Good morning friends. நம்ம அடுத்த சில ஷேர் nifty 50யில் சில ஷேரை பார்க்கலாம். First HDFC life. இந்த HDFC லைஃபோட ஃபண்டமெண்டல் அண்டு அதோட இருக்க டெக்னிக்கல் அதெல்லாம் என்ன, எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். HDFC லைஃபோட 52 வீக் லோ வந்து 584, 52 ஹை வந்து 820, லோ வந்து 584, ஹை வந்து 820. இதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணணும்னு வச்சிங்களேன், இதோட பிஇ ரேஷியோ ஹெவியாக இருக்குது, ப்ரைஸ் டு புக்கு 10 கிட்ட இருக்குது, டிவிடெண்ட்டு அந்தளவுக்கு இவன் கொடுக்கல. ஸோ டோட்டலாகவே இது unfit for the long term and short term. கரண்ட்டில் இந்த சுச்சுவேஷனில் இதை நம்ம இதுக்கிட்டேயே போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த HDFC life இவனோட சார்ட்டோட அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா, சார்ட்டில் இவன் இப்போ எங்கே இருக்கான்னா RSI 53ல் இருக்கான். இவன் இங்கேருந்து போனால் ஒரு 802 ரூபா வரையும் மேலே போகலாம். ஸ்விங் ட்ரேட் பண்ணுறவங்க இதை சூஸ் பண்ணலாம். பட் இது ரிஸ்கி. ஏன்னா இது PE ratio, price to book, ஆர்ஓசியை விட்டுருங்க, மற்றபடி மற்ற அதர் க்ரிட்டீரியா எல்லாமே இது லாங் டேர்முக்கும் இப்போ செட் ஆகாது, ஷார்ட் டேர்முக்கும் இப்போ செட் ஆகாது. ஸோ இதை அப்படியே வெல் லெஃப்டாக விட்டுறது ரொம்ப நல்லது. அடுத்த ஸ்டாக்ஸ் வந்து டெக் மகேந்திரா. இந்த டெக் மகேந்திரா இப்போது அதோட ஃபண்டமெண்டல் இப்போது பார்க்க போகிறது டெக் மகேந்திரா. அதோட ஃபண்டமெண்டல் அண்டு சார்ட் எப்படி இருக்குன்றத இப்போ நம்ம பார்க்கலாம். டெக் மகேந்திரா அதோட 52 வீக் லோ வந்து 1209, ஹை வந்து 1807. இப்போ இருக்கிற அதோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணோம்னா இவன் பிஇ ரேஷியோ 33 கிட்ட இருக்கான், ப்ரைஸ் டு புக்கு அதிகமாக இருக்குது, டிவிடெண்ட்டு நல்லா கொடுக்குறான், 3% கிட்ட கொடுக்குறான், ROC வந்து 15 அபோவ் தான் இருக்குது. பட் ஹை வேல்யூவேஷன் ஸ்டாக் அந்த லிஸ்ட்டில் இது வருது.
இவன் இப்போ இருக்கிற டெக்னிக்கல் சார்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணால் எப்படி இருக்குன்னு பார்த்தா, இவன் இப்போ தான் லோ 1418 வந்துட்டு இப்போது 1517 ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த ஷேரை நம்ம விட்டுடலாம் இப்போதைக்கு. இந்த டெக் மகேந்திரா இவன் இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் ஆனான்னா நம்ம அங்கே ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு டெக் மகேந்திராவை விட்டுறது ரொம்ப நல்லது. ஹை பி ரேஷியோவில் இருக்கான். அப்புறம் சிப்லா, அடுத்த ஸ்டாக் வந்து சிப்லா. சிப்லாவோட 52 வீக் வந்து 1335 இருக்குது. ஹை வந்து 1702 இருக்குது. இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் செக் பண்ணால் இவன் பிஇ ரேஷியோ 23 இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு அதிகமாக இருக்குது, 4% 4 கிட்ட இருக்குது. டிவிடெண்ட்டு இவன் சுத்தமாக கொடுக்கல. ஆர்ஓஇ பார்த்தா 16-17% கிட்ட இருக்குது. ஸோ இது நல்லா இருக்குது. பட் ப்ரைஸ் டு புக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. சரி, இது இதோட ஃபண்டமெண்டலாக இருக்குது. இதில் யாரெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா எல்லா பெரிய தலைகளும் இருக்குது. இதில் எஃப்ஐஎஸ் இருக்காங்க, மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, டிஐஸ் இருக்காங்க, நான் இன்ஸ்டிடியூஷ்னல் வந்து வச்சுருக்காங்க. ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட 30% தான் இருக்குது. சரி, இதோட டெக்னிக்கல் சார்ட்டோட டெக்னிக்கல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, சார்ட்டோட டெக்னிக்கல் இவன் ரீசெண்டாக 1465 வரையும் லோ வந்துட்டு இப்போது 1565, 100 பாயிண்ட்டு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கான். இது இங்கேருந்து மேலே ஆர்எஸ்ஐயில் பார்த்தோம்னா 53 அபோவ் இருக்குது. இது இங்கேருந்து ஒரு 1608 வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு நல்லா தான் இருக்குது மேலே போகிறதுக்கு. இல்லை கீழே வந்தான்னா இவன் இந்த 1525 வரையும் ஃபஸ்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கீழே வந்தால் 1525 வரையும் வரலாம். அதுக்கப்புறம் அதுக்கு கீழே வர்றதா இருந்தால் பழையபடி அவன் 1465 தான் வரணும். அடுத்த சப்போர்ட் அங்கே தான் இருக்குது. ஸோ இவன் இப்போ இருக்கிற இந்த கண்டிஷனில் பார்த்தா இது இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. இதை ஒரு ஷார்ட் டேர்மில் நம்ம சூஸ் பண்ணலாம். ஷார்ட் டேர்முக்கு இது நல்லா இருக்கும் இந்த ஷேர். லாங் டேர்முக்கு இப்போ எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா லாங் டேர்மில் என்னும் போது இவன் ஆர்எஸ்ஐயில் ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்ற மாதிரி இருக்கிறான். அதனால் நம்ம இந்த இடத்த இந்த லாங் டேர்மை விட்டுடலாம். ஷார்ட் டேர்ம் என்ன ப்ரோக்ரஸ் பண்ணலாம். ஷார்ட் டேர்ம் எங்கே வந்தால் நம்ம இதை ஃபோக்கஸ் பண்ணலான்னா ஒரு 1525 வந்தால் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ரெண்டு விதமாகவும் இருக்குது, அந்த மாதிரி இடத்துல இருக்குது. அதனால் இது இறங்குமா ஏறுமான்றது கேள்விக்குறியான ஒரு கட்டத்தில் இருக்குது. பட் ஏறனா இங்கேருந்து ஒரு 1608 வரையும் போகலாம், இறங்குனா 1525 வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இறங்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. சார்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தா இங்கே வந்துட்டு இங்கே வரும்போது வேணுமா நம்ம ஷார்ட் டேர்முக்கு ட்ரை பண்ணலாம். இங்கே 1525லேருந்து 1608 வரையும் போகிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது இந்த சிப்லாவில். அடுத்த ஷேர் நம்ம பார்க்கலாம், எஸ்பிஐ லைஃபு. எஸ்பிஐ லைஃபோட 52 வீக் லோ வந்து 1372, அதோட ஹை வந்து 1927. இதோட பிஇ ரேஷியோ 73 இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு 11 கிட்ட இருக்குது. டிவிடெண்ட் வந்து 0.15, வேலைக்கே ஆகாத டிவிடெண்ட்டு. ஆர்ஓஇ பார்த்தாலும் 12 தான் இருக்குது. ஸோ இந்த எஸ்பிஐ லைஃபை அப்படியே விட்டுடலாம், இது வேணாம், நம்ம ஏன் தெரிஞ்சே போய் ரிஸ்க் எடுக்கணும். ஃபண்டமெண்டலை செக் பண்ணால் இப்போதைக்கு இவனை ரிஜெக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இவனோட டெக்னிக்கல் சார்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஆர்எஸ்ஐயில் 48 இருக்குது. இவன் இன்னும் கீழே வர்றதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. எது வரையும் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1760 வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அது வரையும் வந்துட்டு அதுக்கப்புறம் வேணும்னா இவன் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த 1752ஐயும் கட் பண்ணான்னா 1752 கட் பண்ணிச்சுன்னா அடுத்தது 1645 தான் அதுக்கான அடுத்த சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்த எஸ்பிஐ லைஃபு வேண்டாம், இப்போதைக்கு ஹை வேல்யூவேஷனில் இருக்குது. அடுத்தது டிசிஎஸ். டிசிஎஸோட 52 வீக் லோ 2991, ஹை வந்து 4547. இதோட ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிஇ ரேஷியோ 23 இருக்குது. ப்ரைஸ் டு புக்கு ரொம்ப ஹெவியாக இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆர்ஓஇ எல்லாம் நல்ல ஹை பொட்டென்ஷியல் க்ரோத்தபிள் ஸ்டாக்ஸுக்கு இருக்கக்கூடிய லெவலை விட அதிகமாக இருக்குது. 51.24% இருக்குது ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி. ஸோ இப்போ இந்த ஸ்டாக்ஸு ஃபண்டமெண்டலாக வந்து பார்த்தோம்னா இதை இங்கே கன்சிடர் பண்ணக்கூடிய வாய்ப்பு லாங் டேர்முக்கு. ஆனால் டெக்னிக்கல் சார்ட்டை நம்ம இப்போ அனலைஸ் பண்ணால் இவன் இப்போ ஆர்எஸ்ஐ வந்து 50ல் இருக்கான், எக்ஸாக்டாக 50ல் இருக்குது.
இவன் இப்போது கீழே வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. டெக்னிக்கல் சார்ட் அனலைஸ் பண்ணால் எது வரையும் வரும்னு கேட்டிங்கன்னா, அகைன் அந்த 3000க்கு வரும்போது நம்ம இவனை கன்சிடர் பண்ணலாம் லாங் டேர்முக்கு. அகைன் 3000 வந்தானா இவன் அகைன் ஒரு 3161எல்லாம் போவான். அந்த 3161 வெரி வெரி ஸ்ட்ராங் ரெசிஸ்டண்ட்டு இந்த டிசிஎஸ்க்கு. ஸோ இப்போ அவன் வந்து 3099இல் ட்ரேட் ஆகிட்டுருக்கான். இல்லை 3052 வரும்போது நம்ம அங்கே கொஞ்சம் ஷேர்ஸை வாங்கிக்கலாம். இந்த 3000 வரும்போது அகைன் நம்ம அக்குமுலேஷனுக்கு கொஞ்சம் ஷேரை வாங்கி அங்கே ஹோல்ட் பண்ணலாம். இவெல்லாம் கண்டிப்பாக மேலே போகக்கூடிய ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஷேரு. ஐடி, இந்தியன் ஐடியிலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பங்குன்னா இந்த ஐடிசி தான், சாரி டிசிஎஸ் தான். இந்த டிசிஎஸை நான் சொன்ன இந்த ஸ்டேஜெல்லாம் வரும்போது நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தது எம்என்டம். எம்என்டம் வந்து நம்ம பார்த்தோம்னா அதோட 52 வீக் லோ 2425, 2425. ஹை பார்த்தீங்கன்னா 3723, 3723. இது பிஇ ரேஷியோ 33 இருக்குது. ப்ரைஸ் டு புக் அதிகமாக இருக்குது. டிவிடெண்ட் வந்து 1%க்கு கீழே தான் கொடுக்குறோம். ஆர்ஓஇ நல்லாவே இருக்குது. நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த 50-50ல் இருக்கிற முக்கால்வாசி ஸ்டாக்ஸு ஐபிஇ ரேஷியோவாக தான் இருக்கான். ப்ரைஸ் டு புக்கும் அதிகமாக தான் இருக்குது. டிவிடெண்ட்டு சொல்லிக்கிற மாதிரி யாருமே கொடுக்கறதே இல்லை. ஆனால் இந்த ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி மட்டும் எல்லாருமே எல்லா ஷேருமே அந்த 15க்கு மேலே தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த 15%க்கு மேலே மெயின்டைன் பண்ணுறதுனால தான் இந்த மார்க்கெட்டில் இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸு ஏறுறதும் இறங்குறதும் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஷேர் வந்து கண்டினியூஸாக அந்த 15%ஏ மெயின்டைன் பண்ணும்போது அதோட பொட்டென்ஷியல் க்ரோத் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க share market டில். ஸோ இந்த பார்க்குற முக்கால்வாசி ஷேரு இந்த ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி எல்லாமே அபோவ் 15க்கு மேலே தான் இருக்குது. அதனால தான் இவன் ஏறுறதும் இறங்குறதும் இந்த பொழப்பாகவே இருக்கானுங்க. டிசிஎஸ்லாம் 54 கிட்ட இருக்குது. அப்போ பார்த்துங்க, இதை ஒரு டிசிஎஸ் எல்லாம் லாங் டேர்மில் எடுத்தோம்னா, ஆனால் இப்போ எடுக்கக்கூடாது, இப்போ அவன் மேலே இருக்கான். நான் சொல்லும் போது அந்த 3000 வரும்போது அதை ஃபோக்கஸ் பண்ணலாம். இந்த எம்என்டம் வந்து இவன் இவனும் அந்த ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸில் தாங்க இருக்கான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதோட சார்ட்டை நம்ம அனலைஸ் பண்ணால் இந்த எம்என்டமுக்கு மிகப்பெரிய ஒரு கேப் இருக்குது. அந்த கேப் எங்கே இருக்குன்னா 3280ல் 89ல் இருக்குது. இவ்வளோ பெரிய கேப்பை வச்செல்லாம் அவன் எங்கே மேலே போக போகிறான்? கண்டிப்பாக கீழே வரும். ஸோ இது கீழே வரும்போது நம்ம ஃபோக்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு இந்த எம்என்டம்மை விட்டுறது ரொம்ப நல்லது.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாக் இருக்குது, இந்த டாடா ஸ்டீல். டாடா ஸ்டீல் வந்து அதோட ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கலை பார்த்தோம்னா இதோட 52 வீக் லோ 122, ஹை வந்து 172. இதோட ஃபண்டமெண்டல் எப்படி இருக்குன்னு பார்த்தா PE ratio high valuation, price to book பரவாயில்ல, டிவிடெண்ட்டு சுத்தமாக கிடையாது, ROE below 5% கீழே இருக்குது. டாடா ஸ்டீலை தயவு செஞ்சு இப்போது ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு லாங் டேர்மும் பண்ணக்கூடாது, ஷார்ட் டேர்மும் பண்ணக்கூடாது. இவன் இப்போ RSI 14ல் 65% இருக்கான். இவன்லாம் வந்து ஒரு இப்போ இது இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு என்னமோ இருக்குது, ஒரு 180 வரையும் போகலாம். பட் ஆனால் ரிஸ்கி, எப்போ வேணால் இது கீழே தபக்கடிர்னு கீழே விழலாம். எங்கே வந்தால் நம்ம கன்சிடர் பண்ணலன்னா ஒரு 140 150 அந்த ரேஞ்செல்லாம் வரும்போது நம்ம இதை கன்சிடர் பண்ணலாம். இந்த இப்போ நான் சொன்ன இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஃபோக்கஸ் பண்ணுறவங்களுக்கான ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல். ஏன்னா நடுவில் போய் நம்ம புதுசாக போய் ஹை எண்டுலலாம் மாட்டிக்கூடாது. அப்போது அது நம்மளை ரொம்ப நாள் வெயிட் பண்ணுற மாதிரி லாஸ்ட்லேயே கொண்டு வந்துடும். ஏன்னா எல்லாமே ஹை வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸாகவே இருக்குது நம்ம பார்த்ததில். டிசிஎஸை தவிர இன்னும் சில ஸ்டாக்ஸ் எல்லாம் இருக்குது. அதை வரப்போக நாட்களில் நான் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.